ஹாய் எவரிபடி, அதிரடியாக கோதாவில் இறங்கிய சன் பிக்சர் நாளை கூலி அப்டேட். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் சூப்பரா வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுங்க, இந்த உலகமே சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த தருணத்துல தலைவரின் சொந்தங்களுக்கு ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்காங்க Sun picture. Super star Rajinikanth அவர்களுடைய திருமண நாள் நேற்று உங்களுக்கு தெரியும். நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று வெளியிட்டாங்க சன் பிக்சர். அதுல என்னன்னா, ஒரு பெண் நடனம் ஆடுவது போல அற்புதமான ஒரு போட்டோ ஒன்று வெளியிட்டு நாளைக்கு கூலி அப்டேட் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு 11 மணிக்கு அந்த அப்டேட் என்னன்றது நமக்கு தெரிய வரும். வெயிட் பண்ணி பாருங்க. இதோ இந்த ஒரு போஸ்டர் தான் சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக இது சும்மா தெறிக்க விட்டுட்டு இருந்து. உங்களுக்கு யாராவது இந்த அக்கா யாருன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருந்தாலும் பொறுக்க முடியல. யாருக்காவது தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. கூடவே பாத்தீங்கன்னா இந்த ஒரு தகவலும் நேற்று வைரல் ஆயிட்டு இருந்து இந்த நியூஸ் பேப்பர்ல. அதாவது நியூஸ் பேப்பர்ல போடுறது 100% உண்மையா இருக்காது. ஏன்னா தலைவரை பத்தி பொய்யான தகவலே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த தகவலை நான் பதிவு பண்ணல. இருந்தாலும் அவங்க குறிப்பிட்டது போல கூடிய விரைவில் தலைவருடைய கூலி படத்துடைய அப்டேட் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதனால இது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதுனால இப்ப நான் இதை பகிர்ந்துக்கிறேன். அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, கூலி படப்பிடிப்பை நிறைவு செய்த ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு அதுல டைட்டில் கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஜினிகாந்த் தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தில் சத்யராஜ், அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, சுருதிஹாசன் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். தங்க கடத்தலை மையமாக வைத்து எடுக்கப்பட்டு வரும் கேங்ஸ்டர் படமாக கூலி திரைப்படத்தின் ஷூட்டிங் ஏற்கனவே சென்னை, விசாகப்பட்டினம், டெல்லி, மும்பை, தாய்லாந்து போன்ற இடங்களில் நடைபெற்று முடிந்த நிலையில் மீண்டும் சென்னையில் தற்போது படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் எடுக்கப்பட்ட காட்சிகள் தொடர்ச்சியாக எண்ணூர் துறைமுகத்தில் தற்போது ஷூட்டிங் நடந்து வருகிறது. இதில் ரஜினி, சத்யராஜ், உபேந்திரா சம்பந்தப்பட்ட காட்சிகளை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் படமாக்கி வருகிறார். இப்படத்தில் ரஜினி சம்பந்தப்பட்ட காட்சிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டன. தொடர்ந்து 10 நாட்கள் அங்கு ஷூட்டிங் நடைபெற உள்ளது. அதை தொடர்ந்து கோகுலம் ஸ்டுடியோவில் ஒரு சில காட்சிகள் எடுக்க திட்டமிட்டுள்ளனர். அத்துடன் படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் நிறைவடைய உள்ளது. ஏற்கனவே எடுக்கப்பட்ட காட்சிகள் உடனுக்குடன் எடிட்டிங் செய்யப்பட்டு வருவதால் இறுதிக்கட்ட பணிகளுக்கு 2 மாதம் இருந்தால் போதும் என்பதால் அநேகமாக கோடை விடுமுறையை முன்னிட்டு மே மாதம் இறுதியில் இந்த படத்தை வெளியிட வாய்ப்பு இருப்பதாக படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ஜெயிலர் 2 படத்தில் ரஜினிகாந்த் நடிக்க இருக்கிறார். இதன் படப்பிடிப்பு ஏப்ரல் முதல் தொடங்க உள்ளது. இதற்கான அறிவிப்பு சமீபத்தில் டீசருடன் வெளியான அந்த ஒரு வீடியோ வரவேற்பை பெற்று இந்த படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தான் தயாரிக்கிறார்கள். இதுக்கும் அனிருத் அவர்கள் தான் இசையமைக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துல இன்னும் அதிகமான நடிகர் பட்டாளங்கள், நட்சத்திர பட்டாளங்கள் இணையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்ப அதிரடியா நமக்கு கிடைச்ச தகவல் இதுதான். மே மாதம் இறுதியில் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி ரிலீஸ் ஆனா எப்படி இருக்கும்? ஏன்னா பள்ளி கல்லூரியெல்லாம் விடுமுறை விட்டுருவாங்க. சூப்பரா கல்லா கட்டும் அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா கூலி படத்தை எப்ப ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய தகவலை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க கமெண்ட்ல. முக்கியமா அந்த போட்டோல இருக்கிற அந்த அக்கா யாருன்றதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஒரு அற்புதமான அப்டேட் சன் பிக்சர் கொடுக்க போறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தலைவரை பத்தின சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.